ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு வந்து இலவசமாக தையல் மிஷின் வழங்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த திட்டத்தை இப்போ இடையில வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் இலவசமாக அந்த தையல் மிஷின் கொடுக்குற திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், அந்த திட்டம் விண்ணப்பிக்க என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும், அந்த திட்டத்தை வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாமா இல்லை ஆஃப்லைன்லேயே விண்ணப்பிக்கலாமா அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா சத்தியவணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கல் திட்டம், அந்த திட்டத்தோட விவரங்களை பற்றி பார்ப்போம். சத்தியவணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கல் திட்டம் என்பது வந்து தமிழக அரசின் சமூக நலம் மற்றும் மகளிர் அதிகாரமளித்தல் துறையால் தொடங்கப்பட்ட ஒரு மாநில திட்டமாகும். இந்த திட்டத்துக்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஆதரவற்ற பெண்கள், விதவைகள், கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆண்களும் விண்ணப்பிச்சுக்கலாம், பெண்களும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினரின் மறு வாழ்வுக்கான சுய வேலைவாய்ப்பு திறனை அதிகரிக்க இலவச தையல் இயந்திரங்களை வழங்குவதே திட்டத்தின் நோக்கமாகவும் கொடுத்துருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும், மற்ற யாரும் விண்ணப்பிக்க முடியாது. இந்த திட்டத்தோட நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தையல் இயந்திரங்கள் மற்றும் உதிரி பாகங்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. அதாவது உங்களுக்கு ஒரு மிஷினும் அது சம்மந்தப்பட்ட எல்லா பாகங்களும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. scheme விண்ணப்பிக்க வந்து என்னெல்லாம் தகுதி வேணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரரின் ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதாவது உங்களோட குடும்ப வருமானம் வந்து வருஷத்துக்கு 72,000 தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரரின் வயது வந்து 20 முதல் 40 வயதுக்குள் இருக்கும். உங்களுக்கு வந்து 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தால் இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். விண்ணப்பதாரர் தையல் பற்றிய அறிவை பெற்றிருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு ஏற்கனவே அந்த tailoring பற்றின எல்லா விஷயங்களும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தெரியாதவங்க இந்த திட்டத்தை வந்து விண்ணப்பிக்க முடியாது. விண்ணப்பதாரர் பின் வருவனவற்றில் ஏதேனும் ஒருவராக இருக்க வேண்டும். அதாவது இவங்க நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஆதரவற்ற பெண், விதவை, கைவிடப்பட்ட பெண், மாற்றுத்திறனாளி மனிதர், மாற்றுத்திறனாளி பெண், சமூகத்தால் பாதிக்கப்பட்ட பெண், பொருளாதார ரீதியாக பலவீனமான பிரிவினரை சேர்ந்த பெண், இவங்க மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொன்னது தான். விண்ணப்ப செயல்முறை கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்ப்போம். விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்களின் நகல்களை சேகரிக்க வேண்டும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திட்டம் விண்ணப்பிக்க என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட்டுக்கான எல்லா ஜெராக்ஸையும் வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்றாங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட்டு நான் பின்னாடி வரும், நான் உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணப்பதாரர் அருகில் உள்ள இடத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது பொது சேவை மையம், உங்கள் ஏரியாவில் பொது சேவை மையம் எல்லா ஏரியாலையும் கண்டிப்பாக இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் வந்து பொது சேவை மையம் எங்கே இருக்குதுன்னு தெரியலை அப்படின்னா இந்த பொது சேவை மையம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் லோடாகி ஓப்பன் ஆகும்.
இதில் உங்களோட டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு கொடுத்துட்டு நீங்கள் இருக்கிற தாலுகாவை கொடுத்துட்டீங்கனாலே அதில் இந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல, இது எல்லாமே உங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த பொது சேவை மையத்தோட லொக்கேஷனு. இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே அது எந்த அட்ரஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் விண்ணப்ப படிவத்தில் அனைத்து கட்டாய புலங்களையும் பூர்த்தி செய்து அனைத்து கட்டாய ஆவணங்களின் நகல்களையும் பதிவேற்றும். அதாவது நீங்கள் அங்கே பொது சேவை மையம் போயிட்டு உங்கள் விண்ணப்பத்தில் என்னென்ன பூர்த்தி செய்ய சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து கட்டாயம் பூர்த்தி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்டோட நகல்களை எல்லாத்தையும் வந்து அதில் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் சமர்ப்பிக்க சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமிருந்து ரசீது அல்லது ஒப்புதலை கோரவும். இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி யாருன்னு அந்த பொது சேவை மையத்தில் நீங்கள் கேட்டாலே அவங்க வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருவாங்க. ரசீதில் சமர்ப்பிக்கப்பட்ட தேதி மற்றும் நேரம் போன்ற அத்தியாவசிய விவரங்கள் மற்றும் ஒரு தனித்துவமான அடையாள எண் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பில்லு மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து அன்னைக்கு நீங்கள் சமர்ப்பித்த தேதி, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட எண், அதாவது நமக்குன்னே தனியாக ஒரு எண், இந்த விண்ணப்பம் வந்து நம்ம வந்து விண்ணப்பிச்சிட்டோம் அப்படின்றதுக்காண்டி கொடுப்பாங்க. அதெல்லாமே இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னு பார்ப்போம். ஆதரவற்றோர், பாலைவன விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழ். அதாவது அந்த இதில் வந்து இப்போ நீங்கள் ஆதரவற்றவராக இருக்கீங்க அல்லது வந்து சமூகத்தில் வந்து ஒடுக்கப்பட்டவங்களாக இருக்கீங்க, விதவைகள், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான சான்று வந்து நீங்கள் கவர்மெண்ட்டில் ஏற்கனவே வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த சான்றை இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்ப வருமான சான்றிதழ், நீங்கள் வந்து அந்த 75,000 ரூபாக்குள்ளே தான் குடும்ப ஆண்டு வருமானம் இருக்குது அப்படின்றதுக்கான வருமான சான்றிதழ் ஒன்று. அதுக்கப்புறம் வயது சான்றிதழ், நீங்கள் அந்த 20 வயசை தாண்டிட்டீங்க, 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக அந்த வயது, அதுக்காக வயது சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரருக்கு தையல் அறிவு உள்ளது என்பதை காட்டும் சான்றிதழ். தையல் அறிவுனா நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தையல் கிளாஸ் தெரியும், அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாம் நான் வந்து வச்சிருக்கிறேன் அப்படின்றது தான் வந்து அந்த தையல் அறிவு சான்றிதழ். நீங்கள் ஏற்கனவே அந்த tailoring மிஷின் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணும் அப்படின்னு தெரியலை அப்படின்னா நாங்கள் ஏற்கனவே வீடியோ வந்து அதுக்காண்டி யூடியூப்பில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிடுறேன். நீங்கள் வந்து அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன தகுதிகள் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த திட்டத்துக்கு வந்து எலிஜிபிள் தான். பக்கத்தில் இருக்க பொது சேவை மையத்துக்கு போய் திட்டத்துக்கு விண்ணப்பித்து நீங்களும் பயன்பெற்றுக்கலாம். Thank you.